பாரதம் என் உதிரம் தானடி.
மதுரா கோவில் இடிப்பு கதை அவுரங்கசீப்பின் கொடுங்கோல் ஆட்சியின் ஒரு கருப்பு அத்தியாயம். மதுரா இந்தியாவின் மிக பழமையான மற்றும் புனிதமான நகரங்களில் ஒன்றாகும். இந்த நகரம் பகவான் கிருஷ்ணரின் பிறப்பிடமாக கருதப்படுவதால் இந்து மதத்தினருக்கு மிக முக்கியமான ஆன்மீக மையமாக விளங்குகிறது. மதுராவின் மையத்தில் அமைந்திருந்த கேசவ தேவ் கோவில் அதன் பிரம்மாண்டமான கட்டமைப்புகள், சிற்பங்கள் மற்றும் கோபுரங்களால் பிரபலமாக இருந்தது. இந்த கோவில் கிருஷ்ணரின் பிறப்பிடத்தை நினைவுகூரும் ஒரு புனித தலமாகவும் பல நூற்றாண்டுகளாக பக்தர்களின் வழிபாட்டுத் தலமாகவும் இருந்தது. ஆனால் முகலாய அரசனான அவுரங்கசீப்பின் ஆட்சி காலத்தில் இந்த கோவில் ஒரு கொடுங்கோல் நிகழ்வுக்கு உள்ளானது. இது மதுரா மக்களின் மனதில் ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்தியது. அவுரங்கசீப்பின் கொடுங்கோல் ஆட்சி மற்றும் கோவில்கள் மீது தாக்குதல். aurangzeb தனது ஆட்சியில் இஸ்லாமிய மதத்தை முன்னிறுத்தும் நோக்கத்துடன் பல இந்து கோவில்களை இடிக்க உத்தரவிட்டார். அவரது கொடுங்கோல் ஆட்சியின் முக்கிய அம்சமாக இந்து மதத்தின் அடையாளங்களாக விளங்கிய கோவில்கள் மற்றும் புனித தலங்கள் அழிக்கப்பட்டன. இந்த நடவடிக்கைகள் அவரது மத வெறியையும் அரசியல் ஆதிக்கத்தையும் வெளிப்படுத்தின. கேசவதேவ் கோவில் அவுரங்கசீப்பின் இந்த கொடுங்கோல் நடவடிக்கைகளின் முக்கிய இலக்காக மாறியது. கேசவதேவ் கோவிலின் அழிவு. மதுரா நகரின் மையத்தில் அமைந்திருந்த கேசவதேவ் கோவில் அதன் அழகிய சிற்பங்கள் மற்றும் பிரம்மாண்டமான கட்டமைப்புகளால் பிரபலமாக இருந்தது. கோவில் பக்தர்களின் ஆன்மீக மையமாக இருந்ததோடு கிருஷ்ணரின் பிறப்பிடத்தை நினைவூட்டும் புனித தலமாகவும் கருதப்பட்டது. ஆனால் 1670ஆம் ஆண்டில் aurangzeb தனது படைகளுக்கு இந்த கோவிலை இடிக்க உத்தரவிட்டார். அவுரங்கசீப்பின் உத்தரவை நிறைவேற்ற முகலாய படைகள் மதுரா நகரை நோக்கி வந்தன. கோவிலின் பூஜாரிகள் மற்றும் பக்தர்கள் கோவிலை காப்பாற்ற பல முயற்சிகள் செய்தனர். அவர்கள் கோவிலின் புனிதத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் முகலாய அதிகாரிகளிடம் விளக்க முயன்றனர். ஆனால் முகலாய படைகளின் கொடூரத்துக்கு முன்பு அவர்களின் முயற்சிகள் அனைத்தும் வீணாகிவிட்டன. முகலாய படைகள் கோவிலின் பிரம்மாண்டமான கோபுரங்களை, சிற்பங்களை மற்றும் புனித மண்டபங்களை ஒவ்வொன்றாக உடைத்து அழித்தன. கோவிலின் கற்கள் மற்றும் மரப்பொருட்கள் அனைத்தும் இடிக்கப்பட்டு அவற்றை மசூதிகள் மற்றும் முகலாய கட்டிடங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. கோவிலின் இடிபாடுகள் மதுரா மக்களின் மனதில் ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்தின. கோவிலின் இடத்தில் மசூதி கட்டப்பட்டதா? கேசவதேவ் கோவில் இடிக்கப்பட்ட பிறகு aurangzeb அந்த இடத்தில் ஒரு மசூதியை கட்ட உத்தரவிட்டார். இந்த மசூதி ஷாஹி இட்கா என அழைக்கப்பட்டது. இது கோவிலின் இடிபாடுகளின் மீது கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வு மதுரா மக்களின் ஆன்மீக அடையாளத்தை அழிக்க முயன்ற ஒரு கொடூரமான நடவடிக்கையாக கருதப்பட்டது. மதுரா மக்களின் துயரம் மற்றும் எதிர்ப்பு. கோவிலின் அழிவுக்கு பிறகு மதுரா மக்கள் தங்களின் ஆன்மீக மையத்தை இழந்த துயரத்தில் மூழ்கினர். கோவிலின் அழிவு அவர்கள் மனதில் ஆழ்ந்த புண்பாட்டை ஏற்படுத்தியது. பலரும் கோவிலின் புனிதத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் மீண்டும் நிலைநாட்ட முயற்சித்தனர். ஆனால் மொகுல் ஆட்சியின் கொடுங்கோல் நடவடிக்கைகள் அவர்களின் முயற்சிகளை தடுக்கச் செய்தன. வரலாற்றின் தாக்கம். கேசவ தேவ் கோவிலின் அழிவு அவுரங்கசீப்பின் கொடுங்கோல் ஆட்சியின் ஒரு கருப்பு அத்தியாயமாகவே பார்க்கப்படுகிறது. இது மதுரா மக்களின் ஆன்மீக அடையாளத்தை அழிக்க முயன்ற ஒரு கொடூரமான நிகழ்வாகும். ஆனால் இந்த கோவிலின் இடிபாடுகள் மற்றும் அதன் வரலாறு மதுரா மக்களின் மனதில் என்றும் நிலைத்திருக்கிறது. இன்றும் கேசவதேவ் கோவிலின் இடம் மற்றும் அதன் வரலாறு இந்தியாவின் மத நல்லிணக்கத்தின் முக்கியமான சின்னமாக விளங்குகிறது.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.